சிலுக்கு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ, வாங்க வாங்க. ஸ்டாலின் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிதின் தம்பி எப்படி இருக்கீங்க? மைதீன் தம்பி நல்லா இருக்கீங்களா? Like photo thank you. Good night. Good night bro. இன்னும் நீங்கள் தூங்கலையா? சிஸ்டர் நீங்களும் சேர்ந்து வந்திருக்கீங்களா? சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேரும் லைவுக்கு வந்ததில். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தம்பிலாம் நல்லா இருக்காங்களா? அக்கா அக்கா வணக்கம். சொல்லுங்கள் மைதீன் தம்பி எப்படி இருக்கீங்க? நிசா சிஸ்டர் எப்படி இருக்காங்க?
நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் மிதுன் தம்பி. ஏதோ இருக்கேன், சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. என்னாச்சு சிலுக்குக்கு? அப்படியா? நல்லா இருக்கணும் சரியா? ராஜா சகோ வாங்க. வணக்கம் சாரதா சகோ, நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ராஜா சகோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஞ்சாவது லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? கோதுமை தோசை சாம்பார் சாப்பிட்டேன். அப்படிங்களா சிலுக்கு? சூப்பர், சாப்பிடுங்க. Like done Saradha sis. Murali brother எப்படி இருக்கீங்க? என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? ஆ இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்? இடியாப்பம் சாப்பிட்டேன் முரளி பிரதர். எல்லாரும் லைக் போடுங்க please. Thank you Murali brother. Saradha sis thank you. உங்களுக்கும் ஹார்ட்டு. சிவகுரு எங்கே இருந்தாலும் வரவும். முரளி பிரதர் வரவே இல்லை. சிவா ப்ரோ. மைதீன் தம்பி, இன்றைக்கு உங்கள் குரல் அருமையாக உள்ளது. என் கண்ணை பட்டுவிடும். நாய்க்கண்ணு, நரிக்கண்ணு, பேய்க்கண்ணு, எல்லா கண்ணும் திருஷ்டி போய்விடட்டும். துன்பங்கள் மூன்று தடவை அக்கா அக்கா. வைதீன் தம்பி, அக்கா மேலே அவ்வளோ பாசமா? தேங்க்யூம்மா. ஆனால் நான் எப்போதும் உங்களை தான் பேசிகிட்டு இருக்கேன். ம் ம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ராஜா சகோ, சாப்பிட்டேன். செல்வா ப்ரோ வாங்க. வாங்கலையே, எனக்கு தரவே இல்லை செல்வா ப்ரோ. என்ன பண்ணலாம் சொல்லுங்க. சிவகுரு வேற ஐடியில் சுத்துறாருன்னு கேள்விப்பட்டேன். உண்மையா சாரதா சிஸ்? அப்படிங்களா முரளி பிரதர்? இல்லையே, அப்படிலாம் இருந்தால் நம்ம லைவ் வருவாங்க சொல்லுவாங்களே, வரலையே நம்ம லைவுக்கு.
மேடம் அது ஆக்சன் மேடம். எது ஆக்ஷனு? எது வரலன்னு சொன்னதா? செல்வா ப்ரோ என்ன ஒரு லைவ்ல சொன்னாங்க சாரதா சார். அப்படிங்களா முரளி பிரதர்? டீச்சர் நல்லா போய் சொல்கிறீங்க. இல்லை செல்வா ப்ரோ, நேற்று நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு பார்த்தேன், லைவ் வரல. அதுக்கு பிறகு வந்தீங்களோ? காலையில் பார்த்தா லைவ் இருந்துச்சு. ஆமாம், லைவ் வந்தேன் தான் ராஜா சகோ. வந்து ஒன் ஹவர் போட்டேன்னு நினைக்கிறேன். அன்பு தானே எல்லாமே அங்கே. ஓ my God, அது என்னோட வீடு. ஆ சிலுக்கு உங்களோட வீடோ? அது சரி, சூப்பர். சாரதா சிஸ்டர் நாளைக்கு லவ்வர்ஸ் டே. இந்த செல்வா ப்ரோ என்ன பண்ணேன்னே தெரியல. அப்படியா செல்வகுமார் ப்ரோ? செல்வா ப்ரோ என்ன பண்ணணும்? நிலாவுக்கு போய் ரோஸ் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மல்லிகைப்பூ மனம் வீசும், ஆனால் இந்த தம்பி மனம் பாசம் அன்பு பண்பும் நிறைந்த இந்த தம்பி உங்கள் பாசத்துக்கு அடிமை அக்கா. அக்கா சூப்பர் சூப்பர் மைதீன் தம்பி, நல்லா இருக்கு. இனிமேல் தான். ஆ சாப்பிடுங்க அன்பு சகோ. பன்னீர் ப்ரோ என்ன யோசனை? நீங்கள் லைக் போட்டீங்க? லைக்லாம் நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்களே, சும்மா அப்படி போட்டு வைக்கிறது. என்ன பாய்? ஓகே பன்னீர் ப்ரோ பாய். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பிரியா சிஸ்டர் எப்படி இருக்காங்க? அலெக்ஸ் பிரதர் குட் நைட் உங்களுக்கும்.
மதின் தம்பி, என்னோட மருமகன் என்ன பண்ணுறாங்க? தூங்கிட்டாங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ராஜா சகோ என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு தான் நிலா கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சே. அப்படியா சொல்லலாம் ப்ரோ? ஸோ சேடு தான். ஜாய் பிரதர் வாங்க வாங்க. லைக் டன் எப்படி இருக்கீங்க ஜாய் பிரதர்? So happy. காலையில் மொபைல் பார்த்தவுடன் உங்களை வந்து விட்டது. சாரி சாரி அக்கா. அஜித், ஆ புரியலையே. அஜித்தா என்ன சொல்கிறீங்க மிதின் தம்பி? வாங்க மீனாட்சி சிஸ்டர் இருக்கீங்க. ஒன்பதாவது லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் சிஸ்டர். உங்களுக்கும் இரவு வணக்கம் சிஸ்டர். குமார் தம்பி வணக்கம். குமார் தம்பி இன்னும் வரலையே ராஜா சகோ. குயில் பாட்டு கேட்டு மூணு நாள் ஆகிவிட்டது. என் அன்பு பாச குயிலை பாடு அக்கா, ஒரு பாடலை, உங்களுக்கு பிடித்த பாடலை பாடு அக்கா. ஓகே ஓகே மிதின் தம்பி, நான் பாடுறேன்னு. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா சிஸ்டர்? எல்லாருமே நல்லா இருக்கோம் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நீங்கள் எப்படி இருக்கீங்க? வர வார என்ன சொல்கிறீங்க ராஜா சகோ?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை தக்காளி சட்னி. ஓகே ஓகே சிஸ்டர், நான் இடியப்பம் சாப்பிட்டேன். இப்போ வருவார். ஆ சரிங்க ராஜா சகோ, வரட்டும். ஜிகே அண்ணா வணக்கம் அப்படி சொன்னாங்க மைதீன் தம்பி.